வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது ஒரு ரகசியத்தை பத்தி தான். இந்த ரகசியம் உங்க வாழ்க்கையை மேன்மை அடைகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துகோலா இருக்கும். நம்ம ஆசைகள் எல்லாம் எப்படி நிறைவேறுது, எப்படி Universe நம்ம எனர்ஜி கிட்ட கனெக்ட் ஆகுது அப்படின்றத பத்தி தான் அந்த ரகசியம் இருக்கு. நீங்க எப்பயாவது இப்படி நினைச்சிருக்கீங்களா? எப்படி சிலர் மட்டும் அவங்க ஆசையை நினைச்ச உடனே சுலபமா நிறைவேற்றிக்கிறாங்க, ஆனா நம்ம ஆசை எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் டிலே ஆகுதே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு? இந்த கொஷினுக்கு ஆன்சர் தரக்கூடிய விதமா தான் இந்த வீடியோ இன்னைக்கு இருக்கு. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் டாபிக் இல்லைங்க, இது ஒரு science. Vibration, energy, subconscious mind, இந்த மூணுமே கம்பைன் ஆனா மிராக்கிள் நடக்கும். அந்த மிராக்கிளை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். எல்லோரும் ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. இந்த பத்து நிமிஷம் உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கான மிகப்பெரிய சான்ஸாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கவனமாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பிரம்ம முகூர்த்தம் இந்த வார்த்தையை நீங்க அதிகமாக கேட்டிருப்பீங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது காலை மூணு முப்பது மணிலிருந்து அஞ்சரை மணி வரைக்கும் இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் யூனிவர்ஸ்ல எனர்ஜி காமாவும் பியூராவும் ஹை வைப்ரேஷன்ல இருக்கும். அந்த நேரம் உங்க மனசு குவைட்டாகவும் ஃபோன் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமையும் வேர்ல்ட்லி தாட்ஸ் இல்லாமையும் இருக்கிறப்போ பியூர் சைலன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சைலன்ஸ்ல தான் சப்கான்ஷியஸ் மைண்ட் அதிகம் ஓப்பன்ல இருக்கும். அதுக்காகத்தான் யாரெல்லாம் தியானம் பண்றாங்களோ, தங்களோட ஆசையை மேனிஃபெஸ்ட் பண்றாங்களோ அவங்க எல்லோருமே இந்த நேரத்தை பயன்படுத்தி பண்றாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற நேரம் கூட. யூனிவர்ஸ் ஃப்ரீக்குவன்சியும் நம்ம மைண்ட் ஃப்ரீக்குவன்சி இந்த ரெண்டுமே அந்த நேரத்தில் சேம் வேவ்ல இருக்கும். இதுதான் அந்த ரகசியம் கூட. Universe உங்களோட லைன்ல கனெக்ட் ஆகும் நேரம் இதுதான். அந்த நேரத்தில் நீங்க பேசுகிற தாட், சொல்கிற வேர்ட், விஷுவலைஸ் பண்ணுற ட்ரீம், இது எல்லாமே யூனிவர்ஸ்க்கு டைரக்ட் ஆர்டர் மாதிரி போய் சேரும். அதுதான் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸில் முதல் கேட்டு. அந்த கேட்டை ஓப்பன் பண்ணணும்னா உங்களுக்கு calm mind, strong belief, clear intention வேணும். அதைத்தான் நம்ம நமக்குள்ளே வளர்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ரகசியத்தை பற்றி சொல்லலாம். அது என்னன்னா ஆசையை சொல்லும் ரகசியம். இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், ஆசையை சொல்லணுமா, எப்படி சொல்லணும் அப்படின்னு. அது எப்படி சொல்லணும், அந்த எட்டு முறை சொல்கிற ரகசியம் என்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல நீங்கள் உங்கள் விஷயம் சொல்லணும்னா முதல்ல உங்கள் மனசு ஃபர்ஸ்ட் அலைன் ஆகணும். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல காலையில் எழுந்ததுமே ஃப்ரெஷ்ஷாக உங்கள் முகத்தை குளிர்ந்த நீரால் கழுவிட்டு லேசான உடையை அணிஞ்சு அமைதியான இடமாக பார்த்து உட்காருங்க. ரெண்டாவது, உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனை ஆஃப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க.
மொபைல் யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறப்போ உங்களுக்குள்ள ஒரு காம் மைண்ட் உருவாகும். உங்களுடைய மைண்ட் வேவ் லென்த்தும் ஒரேபடியாக இருக்கும். மூன்றாவதாக, மூன்று முறை உங்கள் மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக விடணும். உதாரணத்துக்கு நீங்கள் நாலு செகண்ட் மூச்சை இழுக்கிறீங்க அப்படின்னா நாலு செகண்ட் ஹோல்ட் பண்ணி அதை எட்டு செகண்ட் மெதுவாக விடணும். இதை மூணு முறை ரிப்பீட் பண்ணணும். இந்த விஷயத்தை கவனித்து பண்ணுங்க. நாலாவதா, உங்கள் மனசை காமாக வச்சுக்கோங்க. உங்கள் மனசு காமாச்சுனா தான் அடுத்த ஸ்டெப் போக சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் மனசில் உள்ள ஆசையை சொல்லணும். உங்கள் ஆசையை யூனிவர்ஸ் கிட்ட சொல்லும்போது அதை யூனிவர்ஸ் லாங்குவேஜில் சொல்லணும். எனது யூனிவர்ஸ் லாங்குவேஜா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, யூனிவர்ஸுக்கு ஃப்யூச்சர் டென்ஸ்லாம் புரியாது. அது வைப்ரேஷனை தான் ஃபீல் பண்ணும். அந்த வைப்ரேஷன் எமோஷ்னல் தான் யூனிவர்ஸ் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் ஆசையை ஆல்ரெடி நடந்த மாதிரி நினச்சி அதை உணர்ந்து சொல்லணும். உதாரணத்துக்கு, நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லும்போது அந்த எக்ஸைட்மெண்ட்டை ஃபீல் பண்ணணும். அந்த ப்ரௌட் ஃபீல் உங்கள் பாடியில் வந்தால் தான் யூனிவர்ஸ்க்கு ஸ்ட்ராங் சிக்னல் போகும். இந்த ப்ராசஸை எட்டு முறை சொல்லணும். ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் சும்மா ரிப்பீட் பண்ணால் மட்டும் போதாது, எவ்ரி டைம் சொல்லும் போதும் அதில் பிலீஃபை ஆட் பண்ணணும். உங்கள் எல்லோருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், ஏங்க நான் வந்து இதை எட்டு முறை சொல்லணும், ஏன் அஞ்சு முறை அல்லது பத்து முறையெல்லாம் சொல்லக்கூடாதா அப்படின்னு. ஏன் அப்படிங்கிறத விஷயத்த நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா எட்டுனா இன்ஃபினிட்டி சிம்பிள், அது endless prosperity, continuous energy flow symbol. அந்த எட்டு முறை ரிப்பிட்டேஷன் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு சிக்னல் தரும். அந்த எட்டு முறை ரிப்பிட்டேஷன் தான் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இந்த தாட் ரியல்னு ஒரு சிக்னல் தரும். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ரிப்பீட்டட் தாட்ஸ் வந்துச்சு அப்படின்னா தான் அது ட்ரூனே நம்பும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் அது ரியாலிட்டி ஆகும். அதனால தான் எட்டு முறை சொல்கிறது. அப்படி சொல்லும்போது ஒரு எனர்ஜி லூப் கிரியேட் பண்ணும். அந்த லூப் தான் உங்கள் விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணும், வைப்ரேஷனாக அமையும். இப்போது உங்கள் ஆசையை சொல்கிறது ஓகே, ஆனால் அதோட ரியல் சீக்ரெட் விஷுவலைசேஷன் தான். நீங்கள் சொல்கிற ஆசையை ஃபீல் பண்ணணும். உதாரணத்துக்கு, நான் ஒரு கோடி சம்பாதிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க. அப்போது உங்கள் கண்ணை மூடி இமேஜின் பண்ணுங்க. நீங்கள் பேங்க் பேலன்ஸ் பார்க்குற மாதிரி அந்த ஹாப்பினஸ், அந்த ப்ரௌட் ஃபீலிங், அந்த எக்ஸைட்மெண்ட்டை உணர்ற மாதிரி நீங்கள் பண்ணணும். நீங்கள் அந்த எமோஷனை ஃபீல் பண்ணும்போது யூனிவர்ஸ் அதை ரிசீவ் பண்ணும். யூனிவர்ஸ் வேர்ட்ஸ் கேட்காது, அது எமோஷன்ஸ் மட்டும்தான் ஃபீல் பண்ணும். அந்த ஹாப்பினஸை உங்கள் ஹார்ட்டில் ஜென்ரேட் பண்ணுங்க. அதுதான் அட்ராக்ஷன் ஆரம்பிக்கிற முதல் செகண்ட்.
விஷுவலைசேஷனில் இம்பார்ட்டன்ட் ரூல் என்னன்னா, நீங்கள் சொல்கிற ஆசையை நடந்த மாதிரி பண்ணுங்க. அதுதான் மைண்ட் பிலீவ் பண்ணும். பல பேர் இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் விஷ் சொல்லிட்டதும் அடுத்த நாளே ஏன் இன்னும் நடக்கலைன்னு சந்தேகப்படுறாங்க. அதுதாங்க அவங்க பண்ணுற பிக்கஸ்ட் மிஸ்டேக். நீங்கள் உங்கள் விஷயம் சொல்லிட்டா அது யூனிவர்ஸுக்கு விட்டுடணும். நீங்கள் டவுட் பண்ணினா எனர்ஜி பிரேக் ஆகும். உங்களோட ஜாப் என்னன்னா விஷ் சொல்லி பிலீவ் பண்ணி என்ஜாய் பண்ணுறது மட்டும்தான். அதை விட வேற ஒன்றும் வேணாம். நீங்கள் சொல்கிறத எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்பிக்கையோடு சொல்லுங்க. இந்த Universe உங்களுக்கு அதை நிறைவேற்றும். இப்போ உங்களுக்கு மணி அட்ராக்ட் பண்ணுற டெக்னிக் பற்றி சொல்லித்தர போகிறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க. காலை நேரத்தில் உங்கள் கையில் ஒரு காயின் அல்லது பர்ஸ் எடுத்துக்கோங்க. அதை கையில் பிடிச்சு ஃபீல் பண்ணுங்க. இப்போது அது வெறும் மெட்டல் இல்லை, அது ஒரு எனர்ஜி சிம்பிள். அதை பிடிச்சு சொல்லுங்க, நான் ஒரு வெல்த் மேக்னெட். மணி என்கிட்ட சுயமாக வந்து சேருது. என்னால் பணத்தை இயல்பாக ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இப்படி நீங்கள் அந்த வேர்ட் சொல்லும்போது உங்கள் பாடி ஹீட் சேஞ்ச் ஆகும். அதுதான் எனர்ஜி வைப்ரேஷன். இப்போ நீங்கள் சொல்கிற அந்த சென்டென்ஸ் Universe கிட்ட மெசேஜாக போகுது. Universe அதை ஆம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு ரியல் சான்ஸாக தரும். அது பிஸ்னஸ் ஆஃபராக இருக்கலாம், நியூ கிளைண்ட்டாக இருக்கலாம், அன்எக்ஸ்பெக்டட் பேமெண்ட்டாக இருக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் அது வர ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். சந்தேகம், பயம் ரெண்டுமே இல்லாமல் நார்மலாக இருங்க. இப்போ லாஸ்ட் ஸ்டெப் என்னன்னா கிராட்டிடியூட். இப்போ நீங்கள் உங்கள் ஆசையை சொல்லிட்டீங்க, விஷுவலைசேஷன் பண்ணியாச்சு, வைப்ரேஷனும் சென்ட் பண்ணியாச்சு. அதை இப்போ சீல் பண்ணணும். இப்போ உங்கள் கண்களை மூடி சொல்லுங்க, நன்றி Universe, நீ என்னோட ஆசையை நிறைவேற்றிட்ட, நான் கேட்டது எல்லாத்தையுமே தந்துட்ட. இப்படி அந்த தேங்க்ஃபுல்னஸ் தான் லாக். அது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் சிக்னல் தரும். அந்த காம்னஸில் தான் ரியாலிட்டி ஷிஃப்ட் ஆகும். நீங்கள் கிரேட்ஃபுல்லாக இருந்தால் Universe உங்களுக்கு அதிகமாக தரும். ஸோ இதுதான் அந்த டெக்னிக்கே. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பல பேர் அவங்களோட லைஃப்பை மாற்றி அமைச்சிருக்காங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னார், சார் நான் அஞ்சு நாட்கள் தொடர்ந்து எயிட் டைம் டெக்னிக் பண்ணேன். அடுத்த ஆறாவது நாளே அன்எக்ஸ்பெக்டடாக அஞ்சு லட்சத்துக்கான ப்ராஜெக்ட் எனக்கு வந்துச்சு அப்படின்னு. இது கோஇன்சிடென்ஸ் இல்லை, இது ஒரு எனர்ஜி ஒர்க். Universe எப்போவுமே ரெடியாக இருக்குது. ஆனால் நீங்கள் தான் சிக்னல் சென்ட் பண்ணணும். நீங்கள் positive வைப்ரேஷனில் சென்ட் பண்ணினா அது positive நிகழ்வுகளை உங்கள் பக்கம் அனுப்பும். அதனால் நினைவில் வச்சுக்கோங்க, Universe உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். நண்பர்களே, Universe ஒரு மேஜிக் இல்லை, அது ஒரு ஃப்ரீக்குவன்சி சிஸ்டம். அதை புரிஞ்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கை மிராக்கிளாக மாறும். இப்போது மேலே பார்த்த எல்லா விஷயத்தையும் ஷார்ட்டாக ஒரு முறை பார்த்துடலாமா? பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் ஆசையை சொல்லணும், எட்டு முறை ரிப்பீட் பண்ணணும். அந்த விஷயாவை வாழுங்க.
டிட்டாச் ஆகுங்க. கடைசியாக thanks சொல்லுங்க. இது எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்களே அதை வியந்து பார்ப்பீங்க, எப்படி Universe உங்களோட ஆசையை ரியாலிட்டியாக மாத்துது அப்படின்னு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு அற்புதமான நேரம்ங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நமக்கு ஏற்ற மாதிரி இதை பயன்படுத்திக்கிட்டா நம்ம எதையுமே சாதிக்க முடியும். ஆகையால் தான் நம்மளுடைய முன்னோர்களான சித்தர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தங்களுடைய தியானத்தை பண்ணி இந்த பிரபஞ்சம் முழுக்கதுமே சுற்றி வந்திருக்கிறாங்க. நம்மளுடைய இந்த உடம்பும் இந்த பிரபஞ்சமும் ஒன்று தாங்க. அதை இணைக்கக்கூடிய சக்தியாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் நினைக்கிற விஷயங்களை அந்த யூனிவர்ஸ்க்கு ஈஸியாக அனுப்பக்கூடிய டைம் இதுதான். அதனால் இந்த பிரம்ம முகூர்த்த டைமை நல்லபடியாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயமா பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்ளை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி இன்னுமே நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றின அற்புதமான வீடியோக்களை வரும் காலங்களில் நம்ம போஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்மளுடைய இந்த one of the best M C family கம்யூனிட்டியில் நீங்கள் சேர்றதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் சேராதவங்க சேர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போலவே இன்னும் Universe பற்றின வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது போலவே இன்னும் ஒரு அருமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.